அருள்மிகு திருவலஞ்சுழிநாதர் திருக்கோவில். மூலவர் திருவலஞ்சுழிநாதர், தாயார் பெரியநாயகி பிருகந்தநாயகி. தலவிருட்சம் வில்வம், தீர்த்தம் காவேரி அரசலாறு ஜடா தீர்த்தம். புராண பெயர் திருவலஞ்சுழி. இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கிறார். விநாயகர் பாற்கடலில் உள்ள அமுதமான கடல் நுரையினால் உருவானதால் ஸ்வேத விநாயகர், வெள்ளை விநாயகர் என பெயர் பெற்றார். இக்கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது. சிவனின் தேவாரம் பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 88வது தேவார தலமாகும். அழகான கோபுரம் கிழக்கு நோக்கி உள்ளது. அம்பாள் வலப்பக்கம் திருமண கோலக்காட்சி தருகிறார். இங்குள்ள அஷ்டபுஜக்காளி சிறப்பு வாய்ந்த மூர்த்தியாகும். இங்குள்ள பைரவமூர்த்தி மிகவும் உக்கிரம் வாய்ந்தவராக விளங்கியமையால் அதை தணிப்பதற்காக சிறிது பின்படுத்தப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சனீஸ்வரன் சன்னதி உள்ளது. ஸ்வேத விநாயகர் இந்த தலத்திலேயே தங்க விருப்பம் கொண்டு சிவனை வேண்டினார். எனவே இத்தலத்து சிவன் ஒரு சிறுவன் வடிவில் இந்திரன் முன்பு வந்தார். இந்திரன் சிறுவனிடம் விநாயகர் இருந்த பெட்டியை சிறுவன் கையில் கொடுத்து, நான் சிவபெருமானை வழிபட்டு வரும் வரை கையில் வைத்திரு என்று கூறி சென்றார். சிறுவனாக வந்த சிவன் இந்திரன் சென்ற பிறகு விநாயகரை தரையில் வைத்துவிட்டு மறைந்தார். இந்திரன் சிவனை வணங்கிவிட்டு திரும்பி வந்தார். சிறுவனை காணாது தேடி அலைந்த அவன் பலிபீடத்தின் அடியில் விநாயகர் இருந்ததைக் கண்டு கையில் எடுக்க முயன்றான். ஆனால் முடியவில்லை. எனவே விநாயகர் இருக்கும் இடத்தை சுற்றிலும் விஸ்வகர்மாவை கொண்டு இந்திர ரதம் செய்து இந்திரலோகம் இழுத்து செல்ல முயன்றான். அப்போது விநாயகர் அசரீரியாக தோன்றி, நீ வருடம் ஒருமுறை சதுர்த்தியன்று எம்மை பூஜை செய்வதால் வருடம் முழுவதும் பூஜை செய்த பயனை அடைவாய் என்று கூறினார். ஸ்ரீ வாணி கமலாம்பிகாவின் தோற்றமும் ஸ்ரீ ஸ்வேத விநாயகரின் திருமணமும் சத்தியமாகவும் ஞானமயமாகவும் முடிவில்லாத ஆனந்தமயமான நிர்குணமாகவும் விளங்குகின்ற ஆதி காரணமான ஸ்ரீ ஸ்வேத விநாயக பெருமானுக்கு கிரியா சக்தியான சித்தி தேவி கமலாம்பலாகவும் ஞான சக்தியான புத்தி தேவி வாணியாகவும் பிரபஞ்சத்தில் பக்தர்களின் இச்சைகளை பூர்த்தி செய்தருளும் வண்ணம் இச்சாசக்தி ஆதிக்கத்தை தம்மிடமே நிலைநிறுத்தி உலகமாந்தர்களின் உணர்ச்சிக்கு அடிப்படையாக இச்சாசக்தி, ஞானசக்தி, கிரியாசக்தி என்ற மூன்று சக்திகளையும் ஒருங்கே அமைக்கப்பட்டு ஸ்ரீ வாணி கமலாம்பிகா சமேத ஸ்ரீ ஸ்வேத விக்னேஸ்வர சுவாமியாக இங்கு காட்சியளித்து அருள்பாலிக்கிறார். இந்த கோவில் வெள்ளை பிள்ளையார் கோவில் என்று பிரபலமாக அழைக்கப்படுகிறது. கிழக்கு நோக்கிய இக்கோயிலில் மூன்று நடப்பாதைகள் மற்றும் அதன் பிரதான கோபுரம் ஐந்து அடுக்குகளை கொண்டுள்ளது. இந்த பழமையான கோவில் மிகவும் பெரியது மற்றும் 7.25 ஏக்கர் நிலப்பரப்பில் ஐந்து பெரிய மண்டபங்களுடன் அமைந்துள்ளது. இத்தலத்தில் வரலாற்று பெயர்கள் சக்திவனம், திருநாவர்த்தம், தட்சிணாவர்த்தம். இது பஞ்ச குரோஷ ஸ்தலங்களில் ஒன்று. மற்றவை திருநல்லூர், பட்டேஸ்வரம், கீழப்பழையறை மற்றும் ஏவூர். தட்சிணாயத்தின் போது இந்த ஐந்து கோவில்களையும் ஒரே நாளில் வழிபடுவது மிகவும் புண்ணியதாக கருதப்படுகிறது. இங்கு இரண்டு முருகன் சன்னதிகள் உள்ளன. ஒரு சன்னதியில் முருகன் ஆறு முகங்களுடனும் 12 கைகளுடனும் மயில் மீது அமர்ந்து மனைவியுடன் காட்சியளிக்கிறார். இரண்டாவது சன்னதியில் அவர் சுப்பிரமணியர் என்று போற்றப்படுகிறார். மேலும் அவரது மனித வடிவில் காட்சியளிக்கிறார். அருணகிரிநாதர் தனது திருப்புகழில் இக்கோயிலின் முருகப்பெருமானை போற்றி பாடல்களை பாடியுள்ளார். கருவறை அரைவட்ட தொட்டி வடிவில் உள்ளது. சிவபெருமானின் பிரபஞ்ச நடனத்தை சித்தரிக்கும் சிற்பங்களும் வானத்து நிம்பங்களின் உருவங்களும் நேர்த்தியான கைவினைத்திறனை காட்டுகின்றன. இவை நாயக்கர்களின் ஆதரவில் உருவாக்கப்பட்டது. மருதவன புராணம் படி திருவிடைமருதூரில் உள்ள ஸ்ரீ மகாலிங்க சுவாமி கோயிலுடன் தொடர்புடைய மேலும் ஒன்பது கோயில்கள் உள்ளன. அதில் திருவலஞ்சுழியும் ஒன்று. இங்குள்ள இறைவனை வழிபட்டால் திருமண தடைகள் நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இங்குள்ள சிவபெருமானை வழிபட்டால் முற்பிறவியில் உள்ள பாவங்கள் நீங்கும். கோவில்களில் கொண்டாடும் சில முக்கியமான திருவிழாக்கள்.